பெட்ரோபி பியூரோஸ் எல்லாருக்கும் வணக்கம் உலக புகழ்பெற்ற அகஸ்திய ஜீவனாடி பாகிஸர் மீட் பண்ணிருக்கும் வார வாரம் நிறைய ப்ரெடிக்ஷன்ஸ் வந்து பார்த்துட்டு ராசி குரன் பார்த்துருக்கோம் ஸோ ஒரு நேர போதாதி காரணமாக வந்து ராசிபுரன் கொஞ்சம் தள்ளி போடுறோம் ஸோ சோ இந்த வாரம் வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து காத்துட்டு இருக்கு ஐயா சொல்லக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு ஸோ சோ இப்போ ஐயா கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம் போன வாரங்கள் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாரு ஷேர் மார்க்கெட்லாம் வந்து ஒரு மார்க்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் அதே மாதிரிதான் முன்னும் மேலும் கீழுமா வந்து இறங்கி தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம் சோ தங்கம் வந்து எந்த அளவுக்கு இருக்க போகுது அதுக்கப்புறம் பொருளாதார நிலை எப்படி இருக்க போது போராடல் சூழல் வந்து எப்படி இருக்க போது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் வணக்கம் சார் வணக்கம் வணக்கம் வெட்டப்பிடிப்புகளும் பக்தி தமிழ்நாடு ரசிகர்க்க சொல்லாம் சார் நீங்க லாஸ்ட் பதிவிலே சொல்லியிருந்தீங்க அது முன்பதிவுல வந்து எல்லையில் வந்து ஒரு பதற்றமாக அந்த மாதிரிங்க பட் இப்போ வந்து ஒரு போர் அபாயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போர் வருமா வராதா அப்படின்னு மக்கள் பீதியில் இருக்காங்க நாளைக்கு அதுக்கான வழிகள் தவிர பதற்றங்கள் பதற்றங்கள் அதிகமாகும் இன்னும் இந்த பதினேழாம் தேதி வரைக்கும் ஒரு மாநிலம் வழிகள்ங்கள் அதிகூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு வரப்போகுது வரப்போது போடுவாங்க சென்னை கடலோர பகுதியில் ரெண்டு மாநிலம் மிகப்பெரிய வெள்ளம் ஆயிடும் மும்பைலையும் சரி போனால் இல்லைன்னா அந்த ஒரு தகுந்தக்கூடிய இந்த பீகார் இல்லைன்னா ஹரியானா அந்த மாதிரி இடத்துல மழை இது வரைக்கும் வராத ஊர்லேயும் மழைகள் பெய்ய ஆரம்பிச்சிடும் அது இல்லாமல் கர்நாடகாவில் ஒரு ஸ்பெஷல் ஆந்திராலே ஒரு பெரிய மழை காத்திருக்கு போர் வந்து பலத்த இருக்குது ஒரு முக்கிய வழியாக ஒரு பிள்ளைங்க கூட பேசுவாங்க இன்னைக்கு அப்படி இல்லைன்னா அந்த குழப்பங்கள் சில வழிகள் மாறிடுச்சுன்னா உண்டு அப்படி இல்லைன்னா சில குழப்பங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்றத சொல்றாரு குரு மாறுவார் இந்த குரு மாறுற வரைக்கும் அப்படிதான் இருக்கும் இது வரைக்கும் இருக்காது புழுதி காற்று வரும் அது மூலியமா மழையும் வரும் அது மனுஷனோட வழி வர்றதுனால சில நோய்கள் ஏற்படுறத பார்க்க போறோம் இலங்கையோட கடலோர பகுதியில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை ரெண்டு ரெண்டு முக்கிய முக்கிய புள்ளிகள் புள்ளிகள் பிரச்சனைல ஒரு ஒரு நடிகை சின்ன குழப்பம் எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை நடக்க போகுது மாநிலம் நாத்ல மூணு மாநிலம் வந்து பயங்கரமான பகுத்த நலம் ஏற்படும் ஏதோ ஒன்றை பிரகடனம் பிரகடனம் செய்ய போகிறாங்க அது செய்ய சொல்ல ஆட்டோமேட்டிக்கா இந்த பிரச்சனைகள் ஏற்பட போகுது தங்க ஒன்று கொஞ்சம் ஏறும் வரலாறு காணாத அளவுக்கு ஏறதுக்கும் வாய்ப்பு அப்படி ஏறி அதே நேரத்துல வரலாறு காணாத அளவுக்கு ஒரு குழப்பத்தை பண்ணுவாங்க வெளியில் ஏற்றம் ஏற்றி அப்படியே குறைச்சுவாங்க பதினேழாம் தேதி வரைக்கும் கோல்டு சில்வர் ஏறலாம் இல்லை இறங்கினா ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் என்னைக்கு என்ன ஃப்ளெக்சிபிள் ஆகுதுன்னு யாரும் சொல்லவே முடியாது இந்த வாரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பர்டிகுலர் நாளைக்கு நாளைக்கு மரம் நாள் ரொம்ப கழப்ப கூடிய நாள்தான் எல்லை பதட்டம் வரும் ஒரு பக்கம் பக்காச்சீனாக ஒரு பதட்டம் பாவம் அந்த நாமே நடக்கும் பேராஷூட்டில் இறங்கி வரக்கூடிய அளவுக்கு ஒரு சில வேலைகள் நடக்கும் சில காய்கறிகள் நமக்கு கூட போது வேலை அந்த நிலைமை ஏற்படும் உணவு பற்றாக்குறை ரெண்டு நாடுக்குமே பிரச்சனையாகும் முக்கிய தலைநகரம் முக்கியமான ஒரு இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் சுற்றி வளைச்சி வழி பண்ணுவாங்க அந்த நிலைமை ஒரு இது ஏற்படப்போகுது அமெரிக்கா ஒரு சில குழப்பத்தை ஏற்படுத்தப்படுறாங்க ஒரு குழப்ப நிலைமை ஏற்படப்போகுது ரஷ்யா ஜப்பான் இவங்கெல்லாம் ஒரு சரியான ஒரு வழி கொடுப்பாங்க இவங்க ஒரு கொந்தளிப்பில் இருக்காங்க ஒரு பிரச்சனையாக போகுது அவங்க ஏதோ ஒரு இலக்கை வந்து அறிக்க போகிறாங்க அது ஒரு குழப்பமாக போகுது அதுக்கு ஈரானும் பதிலடி கொடுக்கும் ஈரானும் ஒரு பிரச்சனை உருவாக்கும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நிலமை தான் ஒரு இடத்துல ஸ்கூல் மூடுவாங்க ஒரு இடத்துல வந்து வேலையாட்கள் குழப்பங்களும் ஒரு இடத்துல எக்கனாமிக் கொஞ்சம் மிகப்பெரிய அளவில் குறையக்கூடிய போகுது இன்னும் டாலரோட மதிப்பு குறையலாம் இது தொடர்ச்சி கரெக்டாக பத்தாம் தேதி நான் படிக்கிறேன் மிகப்பெரிய விஷயத்த சொல்றேன் கண்டிப்பாக சார் நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லிருந்தீங்க இந்த பொருளாதாரமாக இருக்கட்டும் இந்த போர் சூழல் வந்து ஒரு மாதிரி குழப்ப நிலையில் தான் இருக்கும்னு போர் வந்தாலும் வந்து இரண்டு நாட்டுக்குமே வந்து இந்த பொருளாதார நிலை வந்து எக்கனாமிக் கிரைசிஸ் வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க அதே மாதிரி போன பதிவில் வந்து ஒரு மத குருவுக்கு வந்து பிரச்சனைகள் வரும் அப்படின்னீங்க ஸோ அந்த இவரு ஆதினன் அவர் கார் போகும்போது குறுக்குகளை வந்து அவரோட கொலை முயற்சி அந்த மாதிரி சொன்னாங்க சென்னையில வெள்ளி சாயனாயருக்குள்ள கண்டிப்பாக ஒரு மழை இருக்கு அப்படின்னீங்க ஞாயிற்றுக்கிழமை நல்லாவே பல பகுதிகளில் வந்து நல்ல மழை வந்து சூறாவளி காற்றோடு பெஞ்சது இன்னும் நிறைய பதிவுகள் வந்து நீங்க தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க சார் ஸோ மக்களும் வந்து ரொம்ப ஆவலா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஸோ விலைவாசிக்கு எல்லாருமே முழுக்க நம்ம மக்கள் சேவை தான் உங்களுக்கு தெரியும் அதான் சொல்லியிருக்கேன் ஒரு சூழல் இருக்குன்னு சொல்லிட்டீங்க ஸோ எல்லாரும் அந்த பொருட்கள்லாம் வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கலாமா சார் அப்படி பெருசாக இல்லை தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் நீ வேடா இந்தியாவுக்கு பெரிய ப்ராப்ளம் இருக்காதுன்னு சொல்லியிருக்கீங்க ஓரளவுக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கிறது பட் தேவையில்லாத விஷயங்கள்ல இறங்க வேண்டாம்னு சொல்லியிருக்கீங்க